அக்டோபர் ஏழு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திக் கீதா இவங்க ரெண்டு பேருமே பக்காவாக ஒரு பிளானை போட்டு ஐஸ்வர்யாவை சிக்க வச்சு அவங்க மூலமாகவே தீபா எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை வெளியே கொண்டுட்டு வர்றதுக்காக ஒரு மாஸ்டர் பிளானை போடுறாங்க. அதனால கீதாவை தீபா மாதிரியே ரெடி பண்ணி வீட்டுடைய பின் வாசல் வழியாக கார்த்திக் கூட்டிகிட்டு வர்றாங்க. அபிராமிக்கு கால் பண்ணி தீபா கிடச்சிட்டாங்க, நான் உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி கீதாவை கூட்டிகிட்டு வர்றாங்க. நான் ஐஸ்வர்யா அக்கா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு ஐஸ்வர்யாவை ரூமுக்குள்ளே தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க கீதா. மலையில இருந்து தள்ளி விட்டது நான் தான், தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க ஐஸ்வர்யா. கீதாவுடைய மொபைலில் இருந்து எல்லா ஆடியோவுமே கீழே இருந்து ஃபேமிலியை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆறாங்க. கார்த்தி உடனே போலீஸுக்கு கால் பண்ணி ஐஸ்வர்யாவை கைது செஞ்சு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஏற்பாடும் பண்ணுறாங்க. ஆனால் அருண் அப்போ தான் கார்த்தி கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி நீனும் தீபாவும் சேர்ந்து தான் ஐஸ்வர்யாவுடைய அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்பி வச்சிங்க. மறுபடியும் அவ கர்ப்பம்னு சொல்லி ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தா, அதையும் பொய்ன்னு சொல்லி அவளை ரொம்ப காயப்படுத்திட்டீங்க. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் அவள் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டா. அவளை மன்னிச்சாரலாம், ஏன்னா அவள் என்னோட ஒய்ஃபு, அவள் இல்லாமல் நான் என்ன பண்ணுறது? ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து தானே அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. அவள் எப்படி இருந்தாலும் அவள் என்னோட ஒய்ஃப் தானே. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பழி வாங்கினதுக்காக தானே ஐஸ்வர்யா திரும்ப பழி வாங்கியிருக்கிறா. அப்படி இருக்கும்போது அவ செஞ்சதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அருண் ரொம்பவே வித்தியாசமாக பேசுகிறாங்க. அருண் பேசுகிறத கேட்டுட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே இன்னும் பயங்கர ஷாக்கிங் ஆகுறாங்க. அபிராமிக்கு கோபம் வருது. அருண் நீயா இப்படியெல்லாம் பேசுகிற? நியாயமாக இருக்கிற இடத்துல தான் நீ நிற்பன்னு நான் இவ்வளோ நாளாக நினச்சேன். ஆனால் ஒரு பொண்ணை கொலை பண்ணுற அளவுக்கு உன் பொண்டாட்டி துணிஞ்சிட்டா. ஆனால் அதை கூட எதுவுமே தப்பு இல்லை, எல்லாம் உங்கள் தப்புன்னு பிளேட்டையும் மாற்றி இவ்வளோ பெரிய குற்றத்தை எதுவுமே இல்லைன்னு சொல்கிறியே, நீ இந்த மாதிரி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. அண்ணா நீ பேசுகிறது சரிதாண்ணா, உனக்கே நல்லா இருக்குதா? அண்ணி எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அவங்க பண்ண தப்பு எல்லாத்தையுமே நாங்கள் வெளியே கொண்டுட்டு வந்தது ஒரு தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. யாருக்கா இருந்தாலும் தன்னோட தன்மானம் வந்து அசிங்கப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி யாராவது பண்ணதான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நீ என்ன முடிவு எடுத்தாலும் நான் அதுக்கு ஒத்துழைக்கவே மாட்டேன். ஏன்னா அவங்க கொலை பண்ண நினச்சது என்னோட ஒய்ஃபு. அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக விட்டு கொடுக்கணும்? அவங்கள ஜெயிலில் பிடிச்சே போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா ஜெயிலுக்கு போனால் நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க அருண். பயங்கர குழப்பத்தில் இருக்குது கார்த்திக்குடைய ஃபேமிலியே.